வணக்கம், உங்கள் பானம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம புதிய பிள்ளைகளுக்கு கிளாஸு ஆரம்பிச்சிருக்கேன். முதல் பிள்ளைகள்லாம் முடிஞ்சிருச்சு, ஜாக்கெட்டு சுடிதார் வரைக்கும் தைச்சி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ புதிய பிள்ளைகளுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். பார ஆரம்ப பாடத்துலேருந்து இப்போ பழையபடி நான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்களும் பார்க்குறவங்க புரியாதவங்க புரிஞ்சு இது இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு பாடங்களையும் கிளாஸ் எடுக்கிறத பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ மொத்தம் முப்பது பாடம் இதில் போட்டிருக்கேன். முப்பது பாடமும் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு நாளைக்கு எடுத்துப்பேன். ஃபஸ்ட்டு அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறது, முதல்ல நூல் கோர்க்கிறதுக்கும் ஆயில் விடுறது இதுகளை சொல்லி கொடுத்துட்டு, அப்புறம் கர்ச்சிப்பு கர்ச்சிப்பு தைக்கிறது ஒரு நாளைக்கு கர்ச்சிப்பு ஃபஸ்ட்டு பாடம் கர்ச்சிப்பு தைக்கிறது, ஷர்ட்டு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி வருவேன். இப்போ வந்து முதல் பாடம் வந்து கர்ச்சிப்பு, முதல் பாடம் கர்ச்சிப்பு, அடுத்து தலானி உறை, அடுத்து பேபி ஃப்ராக்கு, அடுத்து இது ப பேபி ஃப்ராக்கில் இன்னொரு பேபி செட்டு வந்து, அடுத்து ஜட்டி, அடுத்து நிக்கர், நிக்கர் அடுத்து எலாஸ்டிக் நிக்கர், அடுத்து பாடிஸ், அடுத்து பெட்டிக்கோட்டு, சாதா பாவாடை, வெளிப்பாவாடை, ஸ்கர்ட் பாவாடை, அம்பர்லா ஸ்கர்ட்டு, கான்வெர்ட் யூனிஃபார்ம், மிடி, அதுக்குள்ளே மேல் ஜாக்கெட்டு, கிராஸ் பாவாடை, ஏழு பாட்டு எட்டு பாட்டு கிராஸ் பாவாடை இருக்குல்ல அந்த பாவாடை, அடுத்து நைட்டி, அடுத்து மேக்ஸி லாங் மேக்ஸி மாதிரி தைக்கிறது, அப்புறம் பாடி பாவாடை, அதோடைய மேல் ஜாக்கெட்டுங்க, பப்காய்கே ஜாக்கெட்டு, இந்த மாதிரி மாடல்ஸுங்க. அடுத்து ஷர்ட்டு யூனிஃபார்ம், சின்ன பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் போடுவோம்ல அந்த ஷர்ட்டு, அடுத்து பட்டன் ட்ரௌசர், அடுத்து கவுன் மாடல்கள், அது அவங்க என்னென்ன மாடல் வேணுமோ அதை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன். அடுத்து சாதா ஜாக்கெட்டு, வயசானவங்க போடுற சாதா ஜாக்கெட்டு, அடுத்து கட் ஜாக்கெட்டு, கட்டிங் பண்ணி இப்போ கிராஸ் போடுறோம்ல அந்த ஜாக்கெட்டு, அப்புறம் கோட் மாடல், அடுத்து நைட் சூட், அடுத்து லாங் அம்பர்லா ஃப்ராக்கு, அப்புறம் கட்டோரி ஜாக்கெட்டு, அப்புறம் அனைத்து கழுத்து மாடல்களும், எல்லா மாடல் என்னென்ன விரும்பி அந்த பிள்ளையை பழகிக்கிறவங்களோ எல்லா மாடல். இத்தனை முப்பது பாடமும் நான் ஒரு கிளாஸில் எடுத்து முடிப்பேன். ஒவ்வொரு பேட்சுக்கும் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் ஒரு பேட்சுக்கு நாற்பத்தஞ்சு பிள்ளைகளை வச்சு எடுத்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டு மகளிர் குழுவில் இருக்கிறப்ப கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கேன். கொடுத்து அதுகளுக்கு இது பண்ணேன். நானூறு பிள்ளைகளுக்கு மேலே இப்போ தையல் கிளாஸ் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு ஒரு பேட்ச் பேட்சாக முடிச்சுட்டேன். இப்போ வர்ற பிள்ளைங்க என்ன, ஒரு ஒரு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க ஜாக்கெட்டு சுடிதார் மட்டும் போதுங்க நாங்கள் பழகிக்கிறோன்றவங்களுக்கும் அப்படியும் சொல்லி கொடுக்குறேன். ஆரம்ப காலம் எதுவுமே தெரியாத பிள்ளைகளுக்கு ஆரம்ப கால பாடத்தை இருந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து முதல்ல வந்த முன்ன பிள்ளைகளுக்கு இப்போ மிஷினில் எப்படி மிஷின் கால் போடுறது, எப்படி நூல் கோர்க்கிறது, எப்படி ஆயில் விடுறது, இந்த இதுகளை முதல்ல இன்றைக்கி பாடத்தை எடுத்துடுறேன். இப்போ இந்த இதில் சொல்லி கொடுக்குறதையும் உங்களுக்கு வீடியோவை போட்டு காமிக்கிறேன். அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களை எனக்கு வீடியோ இப்போ எடுக்க நேரம் இல்லாதனால இது பண்ணுறேன். ஏன்னா அதுகளுக்கு சொல்லி கொடுக்கணும், அப்புறம் கட்டிங் பண்ணி ஜாக்கெட்டுக்கு தைக்கணும், அதனால வீடியோ போட முடியும். இப்போ அதுகளுக்கு சொல்லி கொடுக்கையிலே உங்களுக்கும் ஒவ்வொரு பாடமாக எடுத்து விட்டுருவோம் அப்படிங்கிறத இப்போ முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு கர்ச்சிப்பு வெட்டுறதுக்கு சொல்லி கொடுப்பேன். அதில் நான் நாளைக்கு அந்த வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி வந்து அதுகளுக்கு த ஊசி கோர்க்க, நூல் கோ இது பண்ண, ஆயில் விட இதை சொல்லுவேன். ஃபஸ்ட்டு அதில் கால் போட அங்கே சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் மோட்ரு மிஷின் வச்சுருக்கனால இப்போ உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சக்கரத்துக்கிட்ட இந்த ஆயில் விடணும். அடுத்து இந்த இந்த மேல் ஓட்டைகள் எல்லாம் இந்த இதை ஆயில் விடணும். அந்தந்த ஓட்டைக்கு தகுந்த மாதிரி ஆயில் விடணும். ஆயில் விட்டுட்டு அப்புறம் இந்த கீழே இந்த இதில் ரெண்டு கால்கிட்ட இந்த இடத்துல இந்த மாதிரி ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நூல் கோர்க்கிறது. இங்கேருந்து இந்த இதுக்கு கொண்டுட்டு வரணும். கொண்டு வந்து அப்புறம் இந்த கால் நண்டு இதுக்கிட்ட கோர்த்துட்டு இந்த வளையத்துக்கிட்ட கோர்க்கணும். கோர்த்துட்டு அப்புறம் ஊசியில் கோர்த்து உள்ளேருந்து நூலை எடுக்கணும். நூலை எடுத்து வச்சாம கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு பழைய துணியில் தைச்சி பார்த்துக்கணும். தைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ முதல் வந்து நூல் கோர்க்க இது பண்ண ஒரு சும்மா ரப்பு துணியில் தச்சு ஒரு நேர் தையல் விழுகிறதுக்காண்டி தைச்சி கொடுக்கறதுக்காண்டி இப்போ ட்ரைனிங் எடுத்திருக்கேன். நாளைக்கு அதில் கர்ச்சிப் சொல்லி கொடுப்பேன். அப்போ உங்களுக்கும் வீடியோ போட்டு காமிக்கிறேன், பாருங்கள். பார்த்து நீங்களும் பழகிக்கங்க. இப்போ என்கிட்டையும் இப்போ நானூறு பிள்ளைகளுக்கு மேலே முடிச்சுருக்கு. இப்போ ரெண்டு பிள்ளைங்க ஜாக்கெட்டுக்கு சுடிதார் தைக்கிறாங்க. மிச்ச பிள்ளைகளுக்கு ஆரம்ப பாடம் தெரியாது, எங்களுக்கு மிஷின் போடவே தெரியாதுங்கிறவங்களுக்கும் மிஷின் போட்டு சொல்லி கொடுக்குறேன். அதையும் பாருங்கள். ஒவ்வொரு பாடமாக இந்த முப்பது பாடமும் ஒவ்வொரு பாடமாக அதுங்களுக்கு சொல்லி கொடுக்குறதையும் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன், பாருங்கள். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாடமாக எப்படி அனுபவத்தில் சொல்லித்தரேங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. ஆரம்ப பாடம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நான் சொல்லி கொடுத்து புரியுறபடி தான் சொல்லி கொடுத்து அதுகளை அனுப்பியிருக்கேன். நல்லா தெளிவாகி அதுகளவே தச்சு போட்டு கொண்டாந்து காமிக்க சொல்லுவேன். எப்படி இருக்குது, இதில் என்ன நிறங்குறை இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பிள்ளையும் தெளிவுபடுத்தி அனுப்பி சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் நீங்களும் பாருங்கள், விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்க நான் கூட கூட இந்த ஒவ்வொரு பாடம் எடுக்கிறப்ப உங்களுக்கு வீடியோ போடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.